Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி உளுந்தங்கஞ்சி recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு அரை கப் வந்து உளுந்தும் கால் கப் வந்து பச்சரிசியும் எடுத்து கழுவி ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, அந்த தேங்காய் பூ வந்து எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அந்த கப்பில் வந்து அரை கப்பு உளுந்தும் கால் கப்பு வந்து பச்சரிசியும் எடுத்துக்கலாம் நம்ம. அதுக்கு வந்து ஒரு கப் வந்து வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த வெல்லத்தை வந்து கரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து ஊற்றிக்கிறேன். அதில் வந்து இந்த வெல்லத்தை எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த வெல்லத்துக்கு வந்து கம்பி பதம்லாம் கிடையாது. இது வந்து ஜஸ்ட் வந்து கரைஞ்சு கரைஞ்சாலே போதும். இதை வந்து நம்ம வடிகட்டி நம்ம வந்து கலக்க போகிறோம். இப்போ வந்து நல்லா வந்து வெல்லம்லாம் கரைஞ்சிருச்சு. இந்தளவு நல்லா கொதிக்கணும். நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஏலக்காவை வந்து போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டு அதை தனியாக வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வச்சுருந்த உளுந்தையும் பச்சரிசியும் மாவாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா தோசை மாவு பதத்துக்கு இந்த மாதிரி வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு அடிகனமான பாத்திரம் வந்து அடுப்பில் வச்சு ஆன் பண்ணி இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை வந்து ஊற்றிக்கலாம். நல்லா வந்து கெட்டியாக இருக்குது அந்த மாவு. இதில் வந்து நல்லா தண்ணி வந்து நிறையா வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் நல்லா வந்து தண்ணியெலாம் நிறையா வந்து சேர்த்தாச்சு. அதுக்கு மேலே நான் வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணியுமே நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது வந்து நல்லா வந்து வெந்து கெட்டியாகணும் இந்த மாவு. அதனால் வந்து தண்ணி வந்து நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த வந்து நல்லா வேக விடணும் இந்த மாவை. இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கு எப்படி கெட்டியாகுது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நேரம் ஆக ஆக இந்த மாதிரி மாவு வந்து கெட்டியாகும், கலரும் வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ நல்லா மாவு வெந்துடுச்சு. இந்த டயத்தில் வந்து நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற வெல்லத்தை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெல்லம் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாட்டு சக்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவலையும் இதில் சேர்த்து சேர்த்தாச்சு.
இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு உளுந்தங்கஞ்சி. இது வந்து ரொம்ப கை கால் வலி இந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இதை வந்து அடிக்கடி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க கண்டிப்பாக. இந்த அளவு தண்ணியாக வந்து இருக்கணும் உளுந்தங்கஞ்சி. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.